இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது நம்ம கன்னங்கள் கொழு கொழு கன்னங்களா மாற என்ன பண்ணணும்னு. ஒட்டிய கன்னங்கள் மிக அழகானவர்களையும் சுமாராக தான் காண்பிக்கும். பலருக்கு குண்டான கன்னங்கள் ஒரு பெரிய ஆசையா இருக்கும். இதில் கொடுக்கப்பட்டுள்ள டிப்ஸ்களை செய்தால் கன்னங்கள் கொழு கொழு என மாறும். தினமும் பலூன் ஊதுவதால் கன்னங்கள் குண்டாக மாறும். பலூனை ஊதி காற்றை வாயில் ஒரு நிமிடம் அடக்கி வைத்து அப்புறம் விடுங்க. இது மாதிரி ஒரு நாளைக்கு 5 தடவை செஞ்சீங்கன்னா கன்னங்கள் கொழு கொழுன்னு மாறும். கொழு கொழு கன்னங்கள் பெற ஒரு சிம்பிளான ஹோம் ரெமெடி சொல்றேன். சிறிதளவு சுத்தமான வெண்ணெய் மற்றும் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி அந்த பேஸ்ட்டை கன்னத்துல நல்லா திக் லேயரா அப்ளை பண்ணி ஒரு 20 நிமிடம் விட்டு அப்புறம் வெதுவெதுப்பான நீர்ல கழுவிக்கோங்க. வாரம் 3 நாட்கள் இப்படி செய்து பாருங்கள். கன்னங்கள் சதை வளர்ச்சி தூண்டப்பட்டு கன்னங்கள் அழகாக மாறும். ஆலிவ் ஆயில் கன்னங்களை குண்டாக்க ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. சிறிதளவு ஆலிவ் ஆயிலை கையில தொட்டு கன்னத்துல சர்க்குலர் மோஷன்ல நல்லா மசாஜ் பண்ணுங்க. டெய்லி ஒரு ஸ்பூன் ஆலிவ் ஆயில உணவுல சேர்த்துக்கோங்க. வாயில சிறிதளவு வெதுவெதுப்பான நீரை அதக்கி ஒரு நிமிஷம் வச்சு துப்புங்க. இத ஒரு நாளைக்கு 3 தடவை பண்ணுங்க. உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கப்போல்லாம் உங்க கன்னத்தை கீழே இருந்து மேல மசாஜ் பண்ணுங்க. இந்த டிப்ஸை எல்லாம் பயன்படுத்தி கன்னத்தை குண்டா கொழு கொழுன்னு மாத்துங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.